ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்ங்க. இந்த வருஷம் எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக கொண்டாடிட்டோம். ஸோ நான் என்னென்னலாம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு குட்டி குட்டி கிளிப்ஸ் வந்து ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். என்ன டெக்கரேஷன் பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது டக்குன்னு வந்து ஃப்ரெண்டு வீட்டில் வந்து நிறைய வாழை இலை இருக்கே, நம்ம அதை வச்சு டெக்கரேட் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் ஐடியா வந்து தோணுச்சு. அப்புறம் அவங்க வீட்டுக்கு போயிட்டு வேணுங்கிற அளவுக்கு வாழை இலையை கட் பண்ணிட்டு வந்துட்டாங்க. அவங்களும் சொன்னாங்க, எவ்வளோ வேணால் எடுத்துகிட்டு போ, நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வாழை இலையெல்லாம் பார்த்தீங்கன்னாங்க ஒரு ஒரு இலையும் நல்லா ஆள் ஒசரத்துக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது. கிட்டத்தட்ட பத்து இலைக்கு மேலே கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. அப்புறம் இந்த போர்டு இருக்கு இல்லைங்களா, இது வந்து என்ட்ரி டேபிள் பக்கமாக வாங்கியிருந்தாங்க. அது வந்து டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கு டாப்லேயும் பாட்டம்லேயும் இந்த போர்டு வச்சு தான் கொடுத்துருந்தாங்க. எதுக்காவது யூஸ் ஆகும்ன்ட்டு வச்சுருந்தாங்க. பட் லக்கிலி பார்த்தீங்கன்னா இந்த டெக்கரேஷனுக்கு செம்ம ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. அவுட்கம்மே பார்த்தீங்கன்னா செம்ம ப்ரிட்டியாக இருந்ததுங்க. இது என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா வாலில் வந்து சாய்ச்சி வச்சுட்டு அந்த வாழையில வந்து ஹோலாக தானே கட் பண்ணிட்டு வந்திருந்தேன். ஸோ அதை வந்து என்ன பண்ணிட்டேன், நார்மலாக டேப் போட்டு ஒட்டிட்டேங்க. கொஞ்சம் அன்இவனாக தான் இருந்தது கீழே. பட் எனிவே நம்ம டேபிள் வச்சு கவர் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டிட்டு வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா புண்ணியாசனைக்கு வாங்கின அந்த ஆர்கேட் ஃப்ளார் இருந்ததுங்க, பழசு ஆர்டிஃபிஷியல் ஃப்ளாரு. அதை லைட்டாக அந்த உட்ல சொறி விட்டுட்டு அழகாக நின்றுக்குச்சு. அந்த க்ரீன் அண்ட் ஒயிட் காம்பினேஷன் வந்து பார்க்க செம்ம க்யூட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆர்ச் ரெடி தான் ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெர்மாக்கோலில் வந்து ரவுண்டாக கட் பண்ணிட்டுங்க. அதையுமே வாழை இலையை வச்சு கவர் பண்ணிட்டேன். கீழே வந்து குட்டியாக ஒரு மேடை மாதிரி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெர்மாக்கோல் வந்து ஸ்கொ ரெக்டாங்கிளாக கட் பண்ணிக்கிட்டேன். ஒரு மூணு பீஸ் கட் பண்ணிட்டுங்க. நல்லா டேப் போட்டு ஒட்டிட்டு அதையுமே வந்து வாழை இலையில வச்சு கவர் பண்ணிட்டேங்க. எல்லாமே இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ் ஃப்ளவர்ஸு ஃப்ரெஷ் லீவ்ஸில் பண்ணனால பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப ப்ரிட்டியாக அவ்வளோ வைப்ரண்ட்டாக இருந்தது பார்க்குறதுக்கே. ஸோ இந்த மாதிரி தான் செட்டப் பண்ணலான்னு ஐடியா பண்ணேன். பட் நான் என்னமோ நினச்சி ஐடியா பண்ணேங்க. பட் அவுட்கம் வந்து நான் எதிர்பார்த்ததை விட ரொம்ப நல்லா வந்திருந்தது. வெத்தலையுமே பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு பேக்கெட் வாங்கி வச்சுருந்தேங்க, ஒரு இருபது வெத்தலைக்கு மேலே. வெத்தலையை வந்து இந்த மாதிரி பின்னாடி பக்கமாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஜிப்ஸியும் சாமந்தியும் வச்சுட்டேங்க. வச்சு இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட் டேப் போட்டு ஒட்டிட்டேன். இது என்ன பண்ணேன் அப்படின்னா இந்த மாதிரி இதே மாதிரி நல்லா ஆர்ச் மாதிரி ஒரு ஒரு வெத்தலையாக ஒட்டிகிட்டே வந்துட்டேங்க. ஸோ வந்து பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த சாமந்தியோட கலரும் ஜிப்ஸியோட கலரும் ரொம்ப நல்லா எடுத்து குடிச்சது கொடுத்தது அந்த க்ரீன் கலருக்கு. பார்க்க ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ இந்த ஆர்ச் மாதிரி வச்சுட்டோம் அப்படின்னா சாமி வைக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். டேப்புமே வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக போட்டிருந்தேனுங்களா, அதனால தூரமாக இருந்து பார்க்கும்போது அந்த டேப் வந்து தெரியவே இல்லை. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அந்த ஆர்ச் நிற்கிறதுக்கு வந்து என்ன பண்ணேன்னா அந்த மோட்டர் பிஸ்டல் இடிக்கிறது இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு தான் நிறுத்தினேன். அழகாக நின்றுக்குச்சு. சங்குப்பூலையுமே கட்டியிருந்தேங்க. அந்த டேப் இருக்கிற இடத்துல ஒட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் நான் மறந்துட்டேன், ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன் வாடாமல் இருக்கட்டும்ன்ட்டு. பட் எப்படி மறந்தனே தெரியல. நெக்ஸ்ட்டு இது பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு ட்ரே இருந்ததுங்க. டெக்கார் இப்போ தான் பக்கமாக வாங்கியிருந்தேன் இந்த ட்ரே. ஃபிஃப்டீன் டாலர்னு சொல்லிட்டு பர்லிங்டன்லிங்க. சரி இதுவே தாம்பூல பிளேட்டாக யூஸ் பண்ணலாம், ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு தான் ட்ரை பண்ணேன். செம்ம சூப்பராக இருந்ததுங்க. இந்த க்ரீன் கலரில் இருக்கு இல்லைங்களா, அது வந்து பெட் ஃபோம்னு சொல்லுவாங்க. நம்ம ஊர்லேயே ஆகட்டும் இங்கேயே ஆகட்டும் எந்த ஒரு விசேஷமாக இருந்தாலுங்க இந்த வெட் ஃபோமில் வந்து ஃப்ரெஷ் ஃப்ளவர்ஸை வச்சு தான் டெக்கரேட் பண்ணுவாங்க. இது வந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு பூ வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும், சூப்பராக இருக்குங்க. எல்லா கடையிலுமே கிடைக்கும். நான் வந்து இது மைக்கேல்ஸில் தாங்க வாங்கியிருந்தேன், ஃபோர் இன் அ பேக்குன்னு சொல்லிட்டு. அது வந்து வெயிட்லெஸ்ஸாக நம்ம ஊர் ஸ்பாஞ்ச் மாதிரி தான் இருக்கும். நீங்கள் தண்ணியில் நனைக்கும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயிட் ஆகிடும். உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ நீங்கள் அந்த சைஸ் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து ரெக்டாங்கிளாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. எடுத்துகிட்டு என்ன பண்ணணும்னா தண்ணியில் நல்லா டிப் பண்ணிவிட்டு நல்லா அது வெயிட் ஆகிடும். நல்லா ஈரம் ஆனதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்னா அந்த பிளேட்டில் வந்து அடியில் ஒரு டிரான்ஸ்பரண்ட் கவர் போட்டுட்டேங்க. ஏன்னா லைட்டாக அது கலர் ஒட்டும். ஸோ மிரரில் ஒட்டுச்சுன்னா அந்த கலர் வராதுன்னு சொல்லிட்டு அடியில் ஒரு டிரான்ஸ்பரண்ட் கவர் ஜிப்லாக் கட் பண்ணி அதில் வச்சுட்டு அதுக்கு மேலே அந்த ஃபோம் வச்சுட்டுங்க நமக்கு வேணுங்கிற மாதிரி பூ டெக்கரேட் பண்ணிக்கலாம். வீட்டில் வந்து ரோஸு ஜிப்சிலாம் இருந்தது, சாமந்தி எல்லாமே. So red and white combination நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு அதை நல்லா ஒரு ஆர்டராக கட் பண்ணி குத்தி வச்சுருந்தேங்க. பட் சூப்பராக வந்திருந்தது. அப்புறம் வெத்தலையை ஃபோல்ட் பண்ணி சாமந்தி பூ வச்சு எலுமிச்சம்பழமும் இன்னொரு ரெண்டு குட்டி பவுலில் வச்சுருந்தேன். அதுவுமே பார்த்திங்கன்னா பக்கமாக ராஸில் தாங்க வாங்கியிருந்தேன். அதுவுமே டூ டாலர் த்ரீ டாலர்னு சொல்லி போட்டிருந்தாங்க ஆஃபருன்ட்டு. பட் எல்லாமே மேட் இன் இந்தியா தான். பட் அதுவுமே நல்லா வந்திருந்தது. அப்புறம் சைடில் ஒரு பக்கம் கொழுக்கட்டையுமே வேக வச்சுட்டு பூ பறிக்க போயிட்டேங்க. எப்பயும் போல் இந்த தடவையும் சாஸ்தா டேசி பூ வந்து ஏகப்பட்டது இருந்தது. ஸோ அதையுமே கொஞ்சம் பறித்து வந்து என்ன தான் வந்து கடையில் பூ வாங்கி வச்சாலும் நம்ம தோட்டத்தில் இருக்க பூ வந்து சாமிக்கு வச்சோம்னா நம்ம மனசுக்கு வந்து ஒரு திருப்தி தாங்க. சரின்னு சொல்லிட்டு அதையுமே கொஞ்சம் பறித்து வச்சுட்டு கொழுக்கட்டையெல்லாம் ரெடி பண்ணிட்டேங்க. ரெடியாகி வந்துட்டேன். அப்புறம் வீட்டில் இருக்க குட்டி குட்டி ஐட்டம்ஸை வச்சு ஃபுல்லாக டெக்கரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. ஃபைனல் அவுட்கம் பார்த்திங்கன்னா செம்ம சூப்பராக வந்துருந்ததுங்க. நிறைய ஃப்ரூட்ஸுமே வாங்கி வச்சுருந்தேனுங்களா. பைனாப்பிள், ஆப்பிள், ஆரஞ்சு, லட்டு கூட கடையில் தாங்க வாங்கியிருந்தேன். லட்டு எனக்கு செய்யவே தெரியாது. ஸோ அதையுமே கடையில் வாங்கி வச்சுட்டேன். அப்புறம் கொழுக்கட்டையுமே வெந்து ரெடி ஆகிடுச்சுங்க. ஸோ அதையுமே எடுத்து வாழை இலையில கட் பண்ணி வச்சுட்டு ஸோ எல்லாமே பவுலில் வந்து போட்டு போட்டு ஃப்ரூட்ஸ் எல்லாமே செட் பண்ணிட்டேன். பார்க்குறதுக்கு வந்து எல்லாமே சூப்பராக இருந்ததுங்க. ஷார்ட்ஸில் வந்து இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது அந்த டேவே. நான் கண்டிப்பாக அப்கமிங் வீடியோஸில் இதே மாதிரி க்ரியேட்டிவாக ட்ரை பண்ணுறேன். இந்த வீடியோ வந்துங்க இதோட எண்ட் ஆகுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.